சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். சார், இன்னைக்கு நாம சாரதா திரையரங்கில் இருக்கோம். இன்னைக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் கடந்த வெள்ளிக்கிழமை இந்த சாரங்கில் வெளியிடப்பட்டு இன்று இந்த நான்கு மணி காட்சியோடு நிறைவு பெறுகிறது. இதுவரைக்கும் திரைப்படத்திற்கு நேரில் வருகை தந்து திரைப்படத்தை கண்டு ரசித்த புரட்சி தலைவருடைய விசுவாசமுள்ள பக்தர்களுக்கு நாங்கள் எங்களுடைய அமுத சுரபி டாக்டர் எம்ஜிஆர் உதவும் அறக்கட்டளையின் சார்பில் வாழ்த்துக்களையும், இன்று கடைசி நாளான வியாழக்கிழமை கடைசி காட்சிக்கு வருகை தந்திருக்கும் பக்தர்களுக்கு அமுத சுரபி டாக்டர் எம்ஜிஆர் உதவும் அறக்கட்டளை சார்பில் இனிப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார் அறக்கட்டளையின் செயலாளர் திரு ஆர் ஜே சுதர்ஷன் அவர்களும், மகளிர் அணி குழுவின் தலைவியும் திரு குணா அவர்களும் இனிப்பு வருவ வருகின்றவர்களெல்லாம் வரவேற்று இனிப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்வது ஒன்று, புரட்சி தலைவருடைய திரைப்படம் வெளியிடப்பட்ட திரையரங்குகளில் மட்டும்தான் மக்களை சந்தோஷ முகத்துடன் பார்க்க முடிகிறது, அவர்களுக்கு இனிப்பு கொடுத்து வரவேற்கவும் முடிகிறது. இது போல ஒரு வாய்ப்பு வேற எந்த நடிகருக்கும் நிச்சயமாக இல்லை என்றே சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்து முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஆன பிறகும் கூட அவர் நடித்த திரைப்படமான நினைத்ததை முடிப்பவன் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட இப்பொழுதும் கூட புதிய திரைப்படத்தை பார்ப்பதற்கு எப்படி மக்கள் ஆர்வ ஆர்வம் காட்டுகின்றார்களோ அதுபோலதான் அதே ஆர்வத்தோடு திரை திரையரங்கை நோக்கி வருகின்றார்கள். எங்களுக்கு இதுதான் மகிழ்ச்சியான சம்பவமாக நாங்கள் உணர்கிறோம். சொல்லுங்க. இந்த கர்நாடக மாநிலத்தின் விநியோக விநியோகஸ்தர் திரு சக்தி மாரியம்மன் பிக்சர்ஸ் ரவிக்குமார் அவர்கள் இதோ இருக்கிறார். அவர் அவர் சொல்லட்டும்.
நடந்த பாதையில எல்லா நடிகரும் போறது. இன்னைக்கு ஒரு இவ்வளவு வருஷம் மறைஞ்சாலும் இன்னைக்கு அவரோட ரசிகருங்க அவரு மக்களை இவ்வளவு காப்பாத்திருக்கிறாருன்னா அவரோட நல்ல பாதையில போனது. எல்லா மக்களும் அவர் பாதையில போய் எல்லாருமே நல்ல புத்தி கத்துக்கின்னு எல்லாரும் நல்லபடியா இந்த ஒரு பேரை வாங்கணும்னு ஆசைப்படுறோம். இதுதான் உங்க மூலியமா எல்லாருக்கும் கேட்டு.
இன்னும் மேலும் மேலும் புரட்சி
மேலே அடுத்தது ரிக்ஷாக்காரன் படமும் பண்ணுவோம். அது ரொம்ப பெரிய லெவல்ல ரிலீஸ் பண்றோம். அதனால வந்து எல்லாம் வந்து நீங்க ரசிகர் கலந்துக்கின்னு
இல்ல, இந்த திரை திரைப்படம் வந்து புதுமை செய்து நல்ல டிஜிட்டல் முறையில் இருப்பதால் மக்களிடம் மக்களிடம் பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிறது.
பெரிய லெவல்ல வந்திருக்கு, எல்லாமே பெற்றிருக்கு. இப்போ எல்லா ஆர்டிஸ்டுங்களும் எல்லா ஆர்டிஸ்டும் இந்த மாதிரி வந்து மேல வரணுன்றது எங்களுக்கு பழைய நடிகர்கள் வந்து இஷ்டப்படுறோம்.
இன்னும் மேலும் மேலும் நீங்கள் பல படங்களை
நம்ம.
இன்னும் பல படங்கள் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துன்னு வரணும் சார் மக்கள். ம்
புரட்சி தலைவருடைய தீவிரமான பக்தர், மூத்தவர். திரைப்படத்தில் புரட்சி தலைவருடைய திரைப்படம் என்றாலே திரையரங்குக்கு வருகை தந்து பார்க்கக்கூடியவர். பலமுறை ஒரு திரைப்படத்தை பலமுறை பார்த்து ரசிக்கக்கூடியவர்
பார்த்து ரசிக்க
திரு ஆர் சீனிவாசன் அண்ணன் அவர்களிடம் ஒரு
நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
புரட்சித் தலைவர் விசுவாசி நான். ஐம்பது அறுபது வருஷமாக நான் அவர் படம் தான் பார்க்குறது, வேறு எந்த ப என்றைக்கும் இன்றைக்கும் சரி அன்றைக்கும் சரி என்றைக்குமே அவர் தான் சூப்பர் ஸ்டார். வேற இல்லாத செல்வாக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்ற படம் எனக்கு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பார்த்துருக்குறது இந்த படம். நாங்கள் பார்க்குறப்ப நாற்பது பைசா டிக்கெட். அந்த அப்பத்துலேருந்து எம்ஜிஆர் படத்தை விரும்பி விரும்பி பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ரொம்ப திடீர் ஆ விழுப்பா, ரொம்ப விழுப்பா இருக்கு. இன்னும் இன்னும் எம்ஜிஆர் படம் இன்னும் பல முறைகள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். இன்னும் அவர் படத்தை இன்னும் ரீமேக் பண்ணி பண்ணால் மக்கள் இன்னும்.
தூரத்திலிருந்து லிங்கராஜபுரம் பகுதியிலிருந்து திரைப்படம் பொன்மனச்செம்மலுடைய திரைப்படம் எங்கு வெளியிட்டிருந்தாலும் எவ்வளவு வேலை இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுவிட்டு திரைப்படத்திற்கு வருகை தந்து திரைப்படத்தை கண்டு ரசிப்பவர்களில் முழுமையான புரட்சித் தலைவருடைய விசுவாசம் மிக்க தூய பக்தர்கள் இவர்கள். எந்த திரைப்படம் எங்கு வெளியானாலும் புரட்சித் தலைவருடைய திரைப்படம் என்றால் அந்த திரையரங்கில் இவர்களை பார்க்கலாம். அப்பேற்பட்ட அன்பு சகோதரருக்கு இந்த மரியாதை. கூட வந்து கொஞ்சம் பேரு
ராஜா மூர்த்தி.
அதே போலவே இவருடன் வருகை தந்திருக்கக்கூடிய திரு ராஜா, திரு மூர்த்தி புரட்சி தலைவருடைய பக்தர்கள், அவர்களுக்கும் இந்த மரியாதை. வாங்க.
உள்ள
வாங்க வாங்க. திரு புரட்சி தலைவருடைய பக்தர் திரைப்படம் திரையரங்கில் அதை வெளியிடுவதற்கு முன்பாகவே திரையரங்குக்கு வந்து பொறுமை காத்து வருகின்றவர்களெல்லாம் வரவேற்ற அந்த ஒரு உன்னதமான செயலுக்கு திரு சீனா அவர்களை பாராட்டி அமுத சுரபி டாக்டர் எம்ஜிஆர் உதவும் அறக்கட்டளை சார்பில் இந்த மரியாதை. இன்னும் எத்தனை இருக்கு?
எல்லாருக்கும் போட்டு
ஒரு போட்டோ பிடிக்கும் பெரிய போட்டோ.
எல்லாம் அவங்க ரெண்டு பேர் போட்டா அது சிம்ல ஒரு போட்டோ.
இதுக்கப்புறம் கும்பலா எங்க பிடிக்கிறது?
ஆ ஆயிடுச்சா?
ஓ சரி, எல்லாரும் சார். சரி, அந்த சுமதி. அடுத்து திரைப்படத்திற்கு திரைப்படம் பார்க்க வரும் புரட்சி தலைவருடைய பக்தர்களை வரவேற்று திரைப்படம் கண்டு அவர்கள் வெளியேறும் வரை பொறுமை காத்து அவர்கள் செய்யும் அந்த உணவு காகிதங்களை கூட, அந்த பேப்பராகட்டும் அல்லது பாட்டில்களாகட்டும், பாட் தண்ணீர் பாட்டில் ஆகட்டும், அதையெல்லாம் அங்கங்கே கொட்டி விட்டு போய் போயிருந்தாலும் கூட அதையெல்லாம் எந்தவித சிரமமும் பார்க்காமல் அதை அழகுபடுத்தி தூய்மையாக்கி திரையரங்கை மாசு இல்லாமல் திரையரங்கை அதை பொறுப்புடன் கவனித்து வரக்கூடிய திரு திருமதி சுமதி அவர்களுக்கு எங்களது அமுத சுரபி டாக்டர் எம்ஜிஆர் உதவும் அறக்கட்டளை சார்பில் இந்த சிறப்பு மரியாதை.
அது சும்மா போட்டு.
அப்படின்னு. அடுத்து இந்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் திரையரங்குக்கு வருவதற்கு முன்பாகவே நாங்கள் வடிவமைத்த இந்த அழகு பொன்மன செம்மலின் பேனரை எவ்வளவோ கடுமையான பணிகளுக்கும் இடையிலே நாங்கள் அழைத்த போதெல்லாம் வந்து பொறுமை காத்து இவ்வளவு உயரத்தில் பேனரை அழகாக அதை இந்த கட்டி கொடுத்து, இது மட்டுமில்லை, எங்க தியேட்டரில் வைத்திருக்கும் நான்கு பேனர்கள், இந்த நான்கு பேனருக்கும் சிரமம் பார்க்காமல் சொல்லும் பொழுதெல்லாம் வந்து அதை கட்டி கொடுத்த அந்த சகோதரர் திரு சுரேஷ் அவர்களுக்கு இந்த மரியாதை.
Thank
ஆர்வத்தோடு இந்த திரையரங்கை வழி நடத்தி கொண்டு வருகின்றவர் திரு ராமச்சந்திரன் ஐயா இவர்கள். இவரது பொறுப்பில்தான் இந்த திரையரங்கம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. ஆகையினால் எந்த படத்தை திரைப்படமாக இந்த திரைய திரையரங்கில் வெளியிட்டால் வசூல் சாதனை புரியும் என்பதை தற்போது உணர்ந்திருக்கிறார். கடந்த வாரம் ஏகப்பட்ட திரைப்படங்கள், இந்தி திரைப்படம், புதிய தமிழ் திரைப்படம் எல்லாம் திரையரங்கில் வெளியிட்டிருந்தாலும் கூட வசூல் இல்லை என்பதை அவரே ஒப்புக்கொண்டார். புரட்சி தலைவருடைய படத்துக்கு ஏகப்பட்ட வசூல், மக்கள் கூட்டம் இப்படி வராங்கன்றதை உணர்ந்தார். ஆகையினால் இந்த பொறுப்பு பொறுப்புக்கு சொந்தக்காரரான திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கு இந்த மரியாதையை எங்களது அமுத சுரபி டாக்டர் எம்ஜிஆர் உதவும் அறக்கட்டளை சார்பில் செய்கிறோம்.
அவர்
மேலும் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய வெற்றி விழானாக்கா இதுதான் எங்களுக்கு வெற்றி விழா. காரணம்னா புரட்சி தலைவருடைய திரைப்படத்தை இவ்வளவு ஆர்வத்தோடு பார்க்க வந்த மக்களுக்கு மத்தியில் கடுமையாக தினந்தோறும் எந்தவித சிரமமும் இல்லாமல் வெகு தூரத்திலிருந்து இந்த திரைப்படத்திற்கு பணம் செலவழித்ததும் அல்லாமல் வெகு தூரத்திலிருந்து மகாலட்சுமி லேஅவுட் பகுதியிலிருந்து வருகை தந்து கடைசி வரை புரட்சி தலைவருடைய திருப்புகழ் பாடுவதற்கு உற்ற தோழனாக பக்தனாக என்னுடன் பயணிக்கின்ற ஆர் ஜி சுதர்ஷன் அவர்களுக்கும் இந்த நாங்கள் சொல்லும் பொழுதெல்லாம் எங்களது அறக்கட்டளை சார்பில் வருகை தந்து அவ்வப்பொழுது உடனிருந்து ஒத்துழைப்பு கொடுத்த அந்த உன்னதமான பணிக்கு நன்றிக்குரிய திரு குணா அவர்களுக்கும் மற்றும் அருமை அண்ணன் திரு ஆர் சீனிவாசன் அவர்கள் வெகு தூரத்திலிருந்து புரட்சித் தலைவருடைய திரைப்படம் வெளியாகும் திரையரங்குக்கெல்லாம் வரக்கூடியவர் எனது அன்புக்குரிய அண்ணன் அவர்களுக்கும் இந்த புரட்சித் தலைவருடைய திரைப்படம் வெளியாகும் போதெல்லாம் எங்கள் உடன் வருகை தருபவர்களில் பலரில் பல பேர் இருந்தாலும் கூட திரு ஆர் ஜி சுதர்சன் அவர்கள் அழைக்கும் போது உடன் வரக்கூடியவர் திரு குமார் அவர்கள் மற்றும் திரு ராஜா அவர்கள் மற்றும் சகோதரர் திரு ரேணு அவர்கள், திரு லோகாயுக்தா அவர் மூத்தவர், அவர் வந்து மூத்தவர், இவர் கூட புரட்சி தலைவருடைய திரைப்படத்தை பார்ப்பதற்கு ஆர்வத்தோடு வந்து எங்களுக்கு உற்சாகத்தை தந்தவர். இப்படி பலருக்கும் இங்கே எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.